என் அன்பு தங்கமே, இன்று இந்த தேய்பிறை பஞ்சமியில் இந்த வராகியின் வாக்கினை எப்படியாவது நீ கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து உனக்கு ஒரு நல்ல செய்தியினை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என்னுடைய ஆட்டம் உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் எப்படி களை கட்டி இருக்கிறது என்பதனை நீ காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சுற்றி நடக்கும் பொழுதெல்லாம் அதையெல்லாம் எண்ணி எண்ணி மனம் வேதனைப்பட்டு கொண்டிருந்த நேரங்களில் இப்பொழுதெல்லாம் உனக்கு அது நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பதை உணர முடிகின்றது. நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே இப்பொழுது நமக்கு சாதகமாக மாறுவதை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. அப்படியானால் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை ஏறக்குறைய உன்னால் சரியாக கண்டுபிடிக்க முடிந்ததல்லவா? நமக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எண்ணி வருத்தப்பட்டது எல்லாம் தீர்ந்து இனிமேல் நமக்கு நன்மைகள் நடக்கப் போகிறது என்பது உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வந்து விட்டது. இனி வரக்கூடிய எல்லா சூழ்நிலைகளையும் கண்டு என் பிள்ளை மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். உனக்காக இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு இருந்து உனக்காக நான் தந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த தாயானவள் எனக்கு உகந்த இந்த பஞ்சமி நாளில் நான் உன் வாழ்க்கையை மீண்டும் உன் கைகளுக்குள் ஒப்படைக்க வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உன்னை சுற்றி வந்து உன் கைகளுக்குள் வந்து சேரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தையே கொடுக்காமலேயே போய்விடுமோ என்று எண்ணி வருத்தப்பட்டாயல்லவா? ஆனால் உனக்கான சந்தோஷம் எப்பொழுதும் உன்னை சார்ந்து வருகிறது என்பதனை உனக்கு எடுத்து காட்ட உன் அம்மா நான் இந்த பஞ்சமியில் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த தேய்பிறை பஞ்சமியானது உன் வாழ்க்கையில் பல அதி அற்புதங்களை நடத்தி கொடுக்க போகிறது என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எந்த காலத்திலும் என் பிள்ளை இதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னோடு நான் இருந்து இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பேற்பட்ட கஷ்டங்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்க நிச்சயமாக இந்த வராகி என்னால் முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டது உண்மை என்றால், அம்மா நினைத்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் சாதிக்காமல் நான் எங்கும் சென்று விட மாட்டேன். எத்தனையோ சோதனைகளும் எத்தனையோ கஷ்டங்களும் உனக்கு வந்த பொழுதிலும் என் பிள்ளை அதையெல்லாம் நினைத்து நீ மன வருத்தமடையாமல் எப்பொழுதும் முன்னேறி வர வேண்டும் என்று நினைக்கின்றாயல்லவா? உனக்கு இந்த தாயானவள் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பாள் என்று நீ யோசிக்கின்றாயல்லவா? உன்னுடைய இந்த யோசனைகளுக்கு என்றும் நான் உனக்கு கை கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய எல்லா விஷயங்களுமே உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடுதான் எப்பொழுதும் பயணிக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை எப்பொழுதும் உன் கைகளில் தந்து கொண்டிருக்கின்றேன். நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு வாழ்க்கையில் நெருங்கி வரும் பொழுது நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளுக்கும் நான் எப்பொழுதுமே உனக்கு மனநிறைவான சந்தோஷத்தை கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, என்றென்றும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். நான் தருகின்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ எந்த சூழ்நிலையிலும் புரிந்து கொண்டால் போதும். நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் இந்த வராகி உடனிருந்து உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு செல்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். உனக்காக நான் இருந்து உன் சந்தோஷத்தை உன் கைகளில் மீட்டு கொடுப்பேன் என்பதனை என் பிள்ளை எப்பொழுதும் நீ புரிந்து கொண்டது உண்மை என்றால், இன்று இந்த பஞ்சமியில் நான் உன் துரோகியின் இல்லத்தில் ஆடுகின்ற ஆட்டத்தை நிச்சயமாக உன்னால் காண முடியும். அம்மா அவர்கள் இல்லத்தில் நடத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னவென்று சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எவ்வளவோ துன்பங்களும் துயரங்களும் இந்த வாழ்க்கையில் இருந்த பிறகும் என் பிள்ளை மனமுருகி நீ என் முன்னால் நிற்கின்ற தருணத்தில் எல்லாம் அம்மா அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு இன்று நான் உன் வாழ்க்கையில் செய்கின்ற இந்த விஷயங்களை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். துரோகம் நீண்ட நாட்கள் நீடித்திருக்காது. துரோகத்தின் விடியில் நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு ஒரு கெடுதலை செய்துவிட்டு அதன்படி நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களை ஒரு நாளும் இந்த வராகி நான் விட்டு விடுவதில்லை.
எந்த சூழ்நிலையானாலும் உனக்கிருக்கின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் என்னால் உனக்கு சரி செய்து கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட சோதனைகளுக்கு உன்னை ஆளாக்கினாலும், எப்பேற்பட்ட கஷ்டங்களுக்கு உன்னை ஆளாக்கினாலும் அவர்களுக்கு மத்தியில் நான் உன் வாழ்க்கையை உனக்கே உரித்தானதாக மீட்டெடுத்து கொடுப்பேன் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். வராகியின் பிள்ளையாக நீ எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வேண்டும். உன்னை வாழ வைப்பது என்னுடைய கடமை. உன் வாழ்க்கைக்கான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அம்மா, இதிலிருந்து ஒரு நாளும் தவற மாட்டேன். உனக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக நான் உனக்கு செய்து கொடுப்பேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் எல்லாம் நீ அத்தனை விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் இருந்து உன் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று கட்டாயமாக நீ உணர வேண்டும். யாராலும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்ய முடியாதபடி உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உன் அம்மா நான் போட்டு வைத்திருக்கின்றேன். யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கிறார்கள் என்றால் அந்த நொடியில் நான் வந்து உன் வாழ்க்கைக்கான அத்தனை விஷயங்களையும் உன்னிடத்தில் மீட்டு கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நன்மைகள் எத்தனையோ உன்னை தேடி வந்த பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களும் உன்னை தேடி வரும். நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் நிச்சயமாக உன்னை சுற்றி வரும். சந்தோஷங்களை நீ வாழ்க்கைக்கு முழுமையாக்கிவிட வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். எதிர்வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உன் தாயானவளால் நடத்தப்பட போகிறது என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய். வராகியின் அன்பில் என் பிள்ளைக்கு சந்தோஷம் நிறைவானதாக கிடைக்கப் போகின்றது. எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்தும் நீ உன் வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய். உன்னோடு இருந்து இந்த வராகி தருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அதை நீ எப்படி பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதில்தான் அத்தனை விஷயமும் அடங்கி இருக்கின்றது. நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணற்ற மாற்றங்களையும் எண்ணற்ற திருப்பங்களையும் என் பிள்ளை இனிமேல் என் மூலமாக நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். நன்மையும் தீமையும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை சுற்றி வரும். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களிலும் இருந்து சர்வ நிச்சயமாக உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ளத்தான் போகின்றாய். மனம் நிறைந்த வாழ்த்துக்களோடு அம்மாவின் அன்போடு என் பிள்ளை சீரும் சிறப்புமான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். நிச்சயமாக உன்னுடைய எதிரிகளிடமிருந்தும் உன்னுடைய துரோகிகளிடமிருந்தும் உன் வாழ்க்கையை நான் மீட்டெடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
இந்த காலகட்டத்திலும் நீ எப்பொழுதும் நிறைவான ஒரு சந்தோஷத்தை பெற்றிட மனநிறைவோடு இருந்து கொண்டிரு. அம்மா இந்த தேய்பிறை பஞ்சமியில் துரோகங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து விட்டொழித்து நல்ல நேரத்தை உனக்கு நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். நன்மைகளை எல்லாம் உன் கண் முன்னால் உனக்கு காட்டித் தருகின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நீ உன் வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் போதும். இந்த தாயானவளின் அன்பு உனக்கு புரிய வந்துவிடும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.